அமர்ந்திருப்பேன் கர்த்தரின் பாதம் மறைந்திருப்பேன் அவர் நிழலில். அமர்ந்திருப்பேன் கர்த்தரின் பாதம் மறைந்திருப்பேன் அவர் நிழலில். பெற்றிடுவேன் புது கிருபை, நிறைந்திடுவேன் புது பெலத்தால் அமர்ந்திருப்பேன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 62 5ஆம் வசனத்திலே, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று நாம் வாசிக்கிறோம். இதிலே நாம் செய்ய வேண்டிய ஒன்று விசேஷித்த விதமாக இந்த இடத்திலே அழுத்தம் திருத்தமாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் முதலாம் வசனத்திலும் இதைதான் நாம் பார்க்கிறோம். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். ஆம், நாம் தேவனையே நோக்கி நம்முடைய ஆத்துமா அமர்ந்திருக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக ரட்சிப்பை கட்டளையிடுகிறார். நாம் நம்புகிறது அவராலே நமக்கு கிடைக்கிறது. 8ஆம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால், உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே போய் அங்கே நாம் அமர்ந்திருந்து, நம்முடைய ஆத்துமா அமர்ந்திருந்து அங்கே நம்முடைய இருதயத்தை ஊற்றி விடும் பொழுது ஆண்டவர் அவர் தம்முடைய ரட்சிப்பை நமக்கு அருளி செய்கிறார், தம்முடைய விடுதலையை நமக்கு தருகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் வல்லமை உள்ள தேவன். 12ஆம் வசனத்திலே, கிருபையும் உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலன் அளிக்கிறீர் என்று நாம் பார்க்கிறோம். அவர் நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை நிச்சயமாக நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் 6ஆம் வசனம் சொல்கிறது, அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலுமானவர். அவர்தான் நம்முடைய ரட்சிப்பு, அவர்தான் நம் நம்பிக்கை, அவரே நம்முடைய அடைக்கலம். இந்த பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு இந்த நாட்களிலே விசேஷமாக தருவாராக. இந்த லெந்து நாட்களிலே நாம் கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருப்போம். மற்ற எல்லா காரியங்களையும் விட்டு விலகி சிறிது நேரமாவது நம்முடைய ஆத்துமா கர்த்தரை மட்டும் நோக்கி அமர்ந்திருக்குமே ஆனால் நாம் நிச்சயமாக பெரிய ரட்சிப்பை காண முடியும். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று நாம் வேதத்தை வசனத்திலே வாசிக்கிறோம். ஆம், நாம் நம்முடைய ஆத்துமா அமர்ந்திருக்கும் பொழுது அவர் தேவன் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். நாம் மற்றவர்களுக்கும் அவர் தேவன் என்பதை நாம் அறிவிக்கலாம். அமெரிக்காவில் மினிபோலிஸ் என்ற இடத்தில் மினசோட்டா என்ற பகுதியிலே ஒரு விசேஷித்த விதமான அமைதியான இடம் இருக்கிறது.
அது அனைத்து ஒலிகளையும் அந்த அறை உள்வாங்கிக் கொள்ளும். 99.99% ஒலியும் அது உரிந்து கொள்வதனாலே அது பூமியிலேயே மிகவும் அமைதியான இடம் என்று சொல்லி கருதப்படுகிறது. இது ஆர்ஃபீல்ட் ஆய்வகங்களின் ஒரு உலக பிரசித்தி பெற்ற எதிரொலி அற்ற அறையாக இது எண்ணப்படுகிறது. இந்த இடத்திலே 45 நிமிடங்களுக்கு மேலாக அமர்ந்திருக்க கூட முடியாது என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அங்கே ஒரு சின்ன சத்தம் கூட கேட்கப்பட முடியாது. அது மனிதர்களுக்கு அப்படி இருக்க அவங்களாலே முடியாது. அவருடைய சரீரம் அதனாலே பாதிக்கப்படும் என்று கூட சொல்லப்படுகிறது. ஆனால் நாம் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கும் பொழுது அவருடைய பாதத்திலே மற்ற எல்லா ஒலிகளையும் அமர்த்தி விட்டு மற்ற எல்லா சத்தத்தையும் விட்டு நீங்கி நம்முடைய ஆத்துமா அவரை நோக்கி, அவரையே நோக்கி அமர்ந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது நாம் நிச்சயமாக ஆண்டவரிடத்திலிருந்து வல்லமையையும் கிருபையையும் ரட்சிப்பையும் மகிமையையும் நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே, இந்த நாட்களிலே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்களும் தாவீது ராஜாவை போல என் தேவனே என் ஆத்மா உம்மையே நோக்கி அமர்ந்திருக்கிறது என்று சொல்லத்தக்கதாக நாங்கள் அவ்விதமாக உம்முடைய பாதத்திலே வந்து காத்திருந்து அமர்ந்திருந்து நீர் எங்களுக்கு கொடுக்கிற ரட்சிப்பையும் விடுதலையையும் நம்பிக்கையையும் அடைக்கலத்தையும் கிருபையையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ள இந்த நாட்களில் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.